தெய்வீக சுகமும் ஆரோக்கியமும். இயேசுவின் தழும்புகளால் நான் சுகமானேன். மெய்யாகவே இயேசு என்னுடைய வியாதிகளை ஏற்றுக்கொண்டு என்னுடைய வேதனைகளை சுமந்தார். ஆகவே நான் வியாதிப்படவோ வேதனைப்படவோ மாட்டேன். அவர் என் அக்கிரமங்களையெல்லாம் மன்னித்து என் நோய்களையெல்லாம் குணமாக்கினார். என் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு என்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் என் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் என் வயது திரும்பவும் வால வயது போலாகிறது. கர்த்தருடைய வார்த்தை எனக்கு ஜீவனும் என் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமாய் இருக்கின்றது. கர்த்தர் என் உணவையும் என் தண்ணீரையும் ஆசீர்வதித்து வியாதியை என்னிடத்திலிருந்து விலக்கினார். நான் சுகமாய் வாழ்ந்திருக்கிறேன். கர்த்தர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறார். என் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் என் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருக்கின்றது. நான் என் வேதனை நீங்கி சுகமாயிருக்கிறேன். கர்த்தருடைய வார்த்தை என் சரீரத்திற்கு ஆரோக்கியமும் என் எலும்புகளுக்கு பலனும் ஆகும். கர்த்தர் எனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி என் காயங்களை ஆற்றுகிறார். அவர் என்னை சாத்தானுடைய கண்ணிக்கும் பாழாக்குகிற கொள்ளை நோய்க்கும் தப்புவிக்கிறார். கர்த்தர் சகல நோய்களையும் என்னை விட்டு விலக்குகிறார், அகற்றி போடுகிறார். கொடிய ரோகங்கள் ஒன்றும் என் மேல் வருவதில்லை. பகலிலே வெயிலினால் உண்டாகும் வியாதியும் இரவிலே பனியினால் உண்டாகும் வியாதியும் என்னை தாக்காது, என்னை தீண்டாது, என்னை சேதப்படுத்தாது, என்னை பாதிக்காது. சுகம் கர்த்தருடைய பிள்ளையாகிய என்னுடையது, அது என்னுடைய பிறப்புரிமை. இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் எங்கள் வீட்டில் தெளிக்கப்பட்டு இருக்கின்றது. ஆகையால் எகிப்து தேசத்தின் வியாதி எங்களுக்குள்ளே நுழையாது. கர்த்தர் எனக்கு சௌக்கியமும் ஆரோக்கியமும் வரப்பண்ணியிருக்கிறார்.
நான் ஆரோக்கியப்பட்டு பிழைக்கிறேன். நான் விசுவாசத்தில் ஆரோக்கியமுள்ளவள். அவர் தமது வசனத்தை அனுப்பி என்னை குணமாக்கி என்னை அழிவுக்கு தப்புவிக்கிறார். அவரே என்னை குணமாக்குகிற மருத்துவர். என் எலும்புகள் பசும்புல்லை போல செழிக்கிறது. நானோ தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தைப் போல இருக்கிறேன். என்னுடைய எலும்புகளை எல்லாம் காப்பாற்றுகிறார். அவைகள் ஒன்றும் முறிக்கப்படுவதில்லை. என் எலும்புகளை நிணமுள்ளதாக்குகிறார். என் எலும்புகள் புஷ்டியாக இருக்கின்றன. நான் சுகமாயிருப்பது தேவனுடைய சித்தம். எனவே நான் சுகமாயிருக்கிறேன். நான் தேவனுடைய பிள்ளை. ஆகவே எந்த வியாதிக்கும் நோய்க்கும் பலவீனத்துக்கும் என் சரீரத்தின் மீது அதிகாரம் இல்லை. என்னை தொடுவதற்கும் பிசாசிற்கு அதிகாரம் கிடையாது. என் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் என் அரண்மனைக்குள்ளே சுகம் உண்டாயிருக்கின்றது. வாதை என் கூடாரத்தை அணுகாது. வியாதி என் சரீரமாகிய கூடாரத்தை, என் குடும்பமாகிய கூடாரத்தை, எங்கள் சபையாகிய கூடாரத்தை அணுகாது, சேதப்படுத்தாது, ஒன்றும் செய்ய முடியாது. கிறிஸ்து எனக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபமாகிய வியாதிக்கு என்னை நீங்கலாக்கி மீட்டுக் கொண்டார். ஆகையால் வியாதிக்கு பதிலாக சுகத்தையும் பலவீனத்திற்கு பதிலாக பலத்தையும் உடையவளாக இருக்கிறேன். கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் எனக்குள்ளே வேலை செய்கிறபடியால் என்னை தொடுகிற எந்த விஷ கிருமிகளும் செத்து மடிகிறது. என் ஆத்துமா வாழ்கிறது போல நான் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருப்பதை தேவன் விரும்புகிறபடியால் நான் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்கிறேன். எனவே நான் வியாதியாயிருப்பது தேவனுடைய சித்தமல்ல. எனக்குள்ளே வாசமாயிருக்கிற தேவ ஆவியானவர் சாவுக்கேதுவான என் சரீரத்தை உயிர்ப்பிக்கிறார்.
என் சரீரம் கர்த்தருக்கு உரியது. என் சரீரத்தின் மேல் இயேசுவே ஆண்டவர். ஆதியிலே என் சரீரம் எவ்வாறு இயங்க வேண்டும் என்று தேவன் உண்டாக்கினாரோ அவ்வாறே இயங்கும்படி இயேசுவின் நாமத்தில் என் சரீரத்திற்கு கட்டளையிடுகிறேன். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமானாகிய நான் அதற்குள் ஓடி சுகமாயிருக்கிறேன். தேவனுடைய நாமத்திற்கு பயப்படுகிற எனக்குள்ளே நீதியின் சூரியனாகிய இயேசு கிறிஸ்து உதித்திருக்கிறார். ஆகையால் நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன். வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளர்கிறேன். நான் இயேசுவின் விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டு இருக்கிறேன். ஆகையால் நான் தேவனுக்கு சொந்தமானவள். நான் தேவனுடைய பிள்ளை. சுகம் என்னுடைய பிறப்புரிமை. நான் இப்பொழுது சொல்லப்பட்ட அறிக்கையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஆமென்றும் ஆமேன் என்றும் இருக்கின்றது. ஆமேன்.